அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் ட்ரெயினில் போயிட்டுருக்கேன். என்னுடைய முன்னாள் கிராமத்து வீடு, இந்நாள் சிட்டி வீடு. அது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அப்படியே நம்ம ட்ரெயினில் சும்மா சில கிளைமேட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லாக தண்ணி, தண்ணியை சுற்றி மரங்கள், அப்படியே அதையும் அப்படியே கவர் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனேன். போன உடனே சப்போட்டா மரத்துக்கிட்ட போய் பார்த்தா மரம் முழுவதும் சப்போட்டா தாங்க. ஒரு கிளையில் கூட இல்லை. நல்ல பெரிய சைஸு, நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். எல்லா நாட்களுமே இந்த மரத்தில் சப்போட்டா இருக்கும். வச்சு ஒரு 10 வருஷம் இருக்கும் இது. ஆனால் நாங்கள் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவோங்க. காரணம், இந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் எவ்வளோ பாம்பு இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இந்த ஊரில் நாங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். பாம்பு இல்லாத இடங்களே இருக்காதுங்க. இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே வரல. நம்மளது 4 படி வச்சு மேலே தான் வீடு. ஆனால் படி வாசல் வரைக்கும் வந்தாச்சு, வீட்டுக்குள்ளேயும் வந்தாச்சு. வரலன்னு நான் சொன்னதே தவறானது தான். ஆனால் ஹால்குள்ளெல்லாம் வரலங்க. முக்கியமான இடத்துல வீட்டுக்குள்ளே வந்தாங்க. இப்படியெல்லாம் எல்லாருக்கும் நடந்திருக்கா? நடந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு நடந்த விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்வு பண்ணுறேன். நம்ம இப்போ கூட போய் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் இப்போ வாடகைக்கு விட்டுருக்கேன். ஃபுல்லாக வெத்தலை கொடி நம்ம தரை தளத்தில் கீழே இருந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு 10 தென்னை மரம், தென்னை மரத்துக்கு கீழே ஃபுல்லாகவே வந்து வெத்தலை கொடி படர்ந்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா பெரிய பெரிய பாம்பு வந்து அந்த வெத்தலை கொடி கீழே படுத்துட்ருக்கிறதாவும், அடித்தாலும் போக மாட்டேனுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரி எதுவும் ரிஸ்க்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் தேவைக்கு வச்சுட்டு கட் பண்ணதையும் வேஸ்ட் பண்ணலங்க. எல்லாருக்கும் பகிர்வில் கொடுத்துட்டேன். பக்கத்தில் கேட்டவங்க, நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்கவங்க, இதுக்கு முன்னாடி என்கிட்ட வெத்தலை கொடி கேட்டு என்னுடைய இப்போ புது வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன் நேற்றுக்கு. தென்னம் அதே மாதிரி வந்து பாம்புகள் மரம் ஏறாது, காம்பவுண்டு ஏறாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க. நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். நான் 15 வருஷம் இந்த ஊரில் இருந்தேன். இந்த 15 வருஷத்தில் வந்து பாம்பு வந்து நாங்கள் நின்றுட்டு ஃபோன் பேசினா தென்னை மரத்துலேருந்து தலையில் கூட விழுந்திருக்கு ஒரு தடவை. என்னோ குச்சி விழுதுன்னு பார்த்தா பச்சை பாம்பு தலையில் விழுந்து கீழே போயிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து முருங்கைக்கீரை பறிக்கிறதுக்காக நான் முருங்கை மரத்துக்கு போவேன். மாடியில் வந்து பறித்தா நம்ம கை எட்டும். அப்போ கீரை பறிக்கும் பொழுது பார்த்தா 2 பாம்பு, பச்சை பாம்பு ஒன்றா நான் எந்த கீரை பறிக்கிறேனோ அந்த கிளையில் இருந்தது. சரி, பச்சை பாம்பு பச்சை இலைகளில் இருக்குன்னு எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்ம வீட்லேயே நம்ம பார்க்கும்பொழுது கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் விட என்னென்னா, ஒரு பாம்பு வந்து மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்கும். நம்ம மாடியிலேருந்து நமக்கு கிட்ட தென்னை மரம், மாமரம் எல்லாமே நம்ம மாடியிலேருந்து சும்மா ஒரு குச்சி அளவுக்கு எடுத்து நம்ம பறிச்சிடலாம். கொய்யா மரம் கொய்யா வந்து சிகப்பு கொய்யா நிறைய கொடுப்பாங்க. நெல்லிக்கனி சுற்றி எல்லாமே வச்சுருந்தேன் நான். வீட்டை சுற்றி எல்லா செடியும், நம்ம வீட்டில் இல்லாத பழங்கள் ஒரு சில பழங்கள் தான். சப்போட்டா, கொய்யா, அரைநெல்லி, பெரிய நெல்லி, சாத்துக்குடி, மாம்பழம் ஒரு 5-6 வெரைட்டி, வாழை மரம் எல்லாமே இருந்தது. கீழே ஃபுல்லாகவே இந்த சுண்டக்காய் செடி, மல்லிகைப்பூ செடி, இந்த மாதிரி பூக்கள் செடி கொஞ்சம், அப்புறமா காய்கள் விதை, நிறைய மல்லி செடி தான் இருந்தது. இந்த மாதிரி எல்லாமே வச்சிட்ருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இப்போவும் வச்சிட்ருக்கோம், வச்சிட்ருந்தாலும் வச்சிட்ருக்கோம். மாடியிலேருந்து பறிக்கும் பொழுதே இந்த பாம்பு ஒரு மரத்தை விட்டு ஒரு மரம் போகிறத பார்ப்போம் நம்ம. ஒவ்வொரு நேரங்களில் தென்னை மரத்தில் அப்படியே உக்காந்துட்ருக்கோம். இதே மாதிரி சாத்துக்குடி மரத்தில் உட்காந்து நாங்கள் சாத்துக்குடி மரத்தையே வெட்டிட்டோம். எப்போவுமே பார்த்தா அந்த சாத்துக்குடி மரத்தில் அந்த பாம்பு போயிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு உட்காந்துட்டே இருந்தது. நாங்களும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி தத்தி விட்டுட்டோம், என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டோம். ஆனால் அது மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துலையே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் தான் மரத்தை வெட்டிட்டோங்க. இந்த காரணத்துக்காக தான் நேற்று நம்ம எல்லாத்தையும் அப்புறப்படுத்தியிருக்கோம். எப்போவுமே நாங்கள் ஆள் வர வச்சுருவோம். தென்னை மரம் ஏறுறவங்க அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க, இந்த மரத்தில் பாம்பு இருக்குது, ஏற மாட்டேன்னு அவங்களுடைய அனுபவத்தில். மற்ற மரங்களில் நம்ம இளநீ தேங்காயெல்லாம் பறிச்சுட்டு அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். என்னுடைய அனுபவத்தில் நடந்த ஒரு விஷயம், பாம்பு வீட்டுக்குள்ளே வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அது யார் வீட்டுக்குள்ளேயும் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே தான். ஆடி மாதம் கூழ் ஊற்றிட்டு எங்கள் ரிலேஷன் எல்லாருமே வீட்டுக்குள்ளே உக்காந்துட்ருக்கோம். நாங்கள் அடுத்த நாள் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு புதினா நான் கிள்ளிட்டுருக்கேன். என் பொண்ணு எதிரில் உட்காந்துட்ருக்கேன், என் மருமக சமைச்சிட்ருக்காங்க, என் ரிலேஷன் என் கூட உட்காந்து பேசிகிட்ருக்காங்க. எல்லா ரிலேஷனும் வந்து உட்காந்து நாங்கள் மொத்தமாக கிச்சன், கொஞ்சம் பெரிய கிச்சன் தான் எங்கள் வீட்டு கிச்சன், எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு பயிருந்தோம். திடீர்னு பார்த்தா என் பொண்ணு அம்மா பாம்பு பாம்புன்னு கத்துறா. நான் பாம்பு பாம்புன்னு கத்தும்போது நம்ம வீட்டு பேக் சைடு வந்து எப்போவுமே பெரிய பாம்பு போயிட்டே இருக்கும். ஒரு நல்ல பாம்பு எல்லார் கண்ணுலையுமே படும். அது அந்த ரோட்டில் போகும், அது ஒரு இடத்துல போயிடும், திருப்பி அந்த ரோட்லேருந்தே வரும், ஒரு இடத்துல இருக்கும். அந்த மாதிரி ரெகுலராக இருக்கிறது. ஒரு வேளை பாப்பா அதை தான் சொல்கிறா போல இருக்குன்னு சொல்லிட்டு எங்கம்மா அந்த சைடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உக்காந்துட்ருக்கேன். மம்மி பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்துறா. கத்தும் பொழுது எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் மம்மி எழுந்துருங்க, உங்கள் மடியில் தான் பாம்புன்னு. அவ்வளோ பெரிய பாம்புங்க அது. ஆனால் சார பாம்பா நல்ல பாம்பான்னு தெரியல. என் மடியிலேருந்து எகிரிட்டு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 அடி நீளம் இருந்தது அந்த பாம்பு. அதுக்கப்புறமா நான் வந்து ஜோசியர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். எங்கள் ஊரில் வந்து எங்கள் அப்பா பிறந்த வீடு நல்ல வில்லேஜ். எங்கள் சித்தப்பா கிட்டலாம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன பாம்புன்னு தெரியல, மடியில் வந்து படுத்துட்டு இந்த மாதிரி என்னை கையை பிடிச்சி தூக்குன உடனே மடியிலேருந்து போயிடுச்சு, அது ஏதாவது கெடுதலா என்னன்னு கேட்டிருந்தேன். நல்ல பாம்பாக இருந்தால் நல்லது, சார பாம்புனா கெடுதல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டில் இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன், வீடு வாங்கிட்டு குறுகிய காலத்துலேயே வந்துட்டேன். ஒரு 2 வருஷத்துலேயே நான் அந்த வீட்டை விட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு நல்லதும் நடந்தது, கெட்டதும் நடந்தது. ஆனால் என்ன பாம்புன்னு எனக்கு தெரியல. பாம்பு எகிரி குதிச்சு போகும்போது ஹைட்டு நல்லா பார்த்தோம் நாங்கள், நீளத்தை பார்த்தோம். ஆனால் வந்து அது என்ன பாம்புன்னு கண்டுபிடிக்க தெரியல. அதனால் வந்து நல்லது சிலது நடந்தது, கெட்டதும் சிலது நடந்தது.
ஆனால் நான் உயிர் பிழைச்சது நல்லது தானேங்க. அன்னைக்கே நான் இறந்துருக்கணும். நான் 3 விபத்துலேருந்து நான் வந்து பிழைச்சேன். நான் ஒன்று ஆக்சிடெண்ட்டு, ரெண்டாவது எலக்ட்ரிக் ஷாக், மூணாவது இந்த பாம்பு. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் இருந்ததுங்க. உங்கள் அனுபவத்தில் அந்த மாதிரிலாம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாம்பு இருந்தால் வந்து பிரச்சனைன்றதை விட பாம்பு இருந்து நாங்கள் இத்தனை வருஷம் தான் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலன்றது நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அங்கே இருக்கிற வீட்டில் 100ல் ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சதுன்னு நியூஸ் கேட்டிருக்கோம். மற்ற எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரோட்டில் எல்லாம் விளையாண்டுட்ருப்போம். குழந்தைங்க கூட பாம்பு போச்சுன்னு அசால்ட்டாக சொல்கிற மாதிரி அந்த இடத்துல எப்போவுமே பாம்புகள் நடமாட்டம் இருக்கும். அதுவும் கொடிய விஷமான கொம்பேரி மூக்கன், நல்ல பாம்பு வந்து பெருசாக ரோட்லேயே படுத்துட்டு படம் எடுத்துகிட்ருக்கோம். நம்ம பைக்கை நிறுத்தி நாங்கள் எத்தனை தடவை வீடியோஸ்லாம் எடுத்திருக்கோம். அவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணி நாங்கள் கேள்விப்படலை. என்னுடைய 15 வருஷத்தில் ஒரே ஒரு குழந்தைய கடிச்சதான் நான் கேள்விப்பட்டேன்.
அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், மடியில் படுத்தது உங்களுக்கு தெரியாதான்னு. கண்டிப்பாக தெரியலங்க. நான் வந்து 4 படிக்கு ஓரத்தில் என்னுடைய நிலக்கதவுல சாஞ்சிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். அது படியிலேருந்து வந்திருக்கு. காரணம் அது போகிற வழி போல் இருக்குது. நாங்கள் கூழ் ஊற்றின பாத்திரம் எல்லாத்தையுமே பெரிய பெரிய பாத்திரத்தை படியில் கழுவி வச்சுருந்தோம். போகிறதுக்கு இடம் இல்லாமல் அந்த பாத்திரத்து மேலே வந்து என் மடி மேலே வரும்பொழுது மடியில் ஏறினதே எனக்கு தெரியலங்க. நான் ஷைனிங்கில் சாரி கட்டியிருந்தேன். ஆனால் அது எப்படி ஏறி வந்ததுன்னு தெரியல. மடியில் படுத்துட்ருக்குன்னா கரெக்டாக தலை வந்து என்னோடய இன்னொரு கால் தொடையில் இருக்குது. என் பொண்ணால் வந்து அந்த அதிர்ச்சியிலேருந்து பாம்பு பாம்புன்னு சொல்லலை தவிர அவளால் வந்து என் மடியில் தான் சொல்லக்கூட முடியாத ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அவ்வளோ பெரிய பாம்பு அம்மா மடியில் ஏறும்பொழுது யாருக்காக இருந்தாலும் இருக்க தானங்க செய்யும். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் வீட்டில் எல்லாருமே மூட் ஆஃப் ஆகிட்டோம். என்னடா பாம்பு வீட்டுக்குள்ளே வந்து மடியில் படுத்திருந்ததே, எதுவும் இன்சிடென்ட் நடக்காமல் இருந்ததுன்னு சொல்லி எல்லாருடைய மனசுலேயும் ஒரு சஞ்சலம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வரைக்குங்க நான் பின்பக்கம் கதவை திறக்க மாட்டேன். கீழே நடக்கும்போது என் கண்ணு கீழே தான் இருக்கும். சமைக்க வந்தால் கண் வந்து ஏதாவது இருக்கா, இப்படியே ஒரு வருஷ காலம் ஆயிடுச்சு. அப்புறமா நார்மல் ஆகிட்டேங்க.